நமது மாநிலத்தின் உரிமைகள் எப்படியெல்லாம் பறிக்கப்படுகிறது. இப்போ மாநில சுயாட்சி இருந்ததுன்னா நீட் வருமா? நீட்லாம் வராது. அந்த எழுபத்தாறு எமர்ஜென்சி டைம்ல தான் என்ன ஆச்சு, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை தூக்கி ஒன்றியத்தோட பொதுப்பட்டியலில் சேர்த்தாங்க. அப்படி சேர்த்ததுனால என்னாச்சு, எழுபத்தி மூணுல படிக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸை அப்பவே கலைஞர் கொண்டு வந்துட்டாரு. எழுபத்தி மூணுலயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எட்டாம் கிளாஸ் பாடத்துலேருந்து சேர்த்துட்டாங்க. எட்டு ஒன்பதுலேருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் உண்டுன்னு சேர்த்தாங்க. ஆனால் அது பொதுப்பட்டியலுக்கு போனதுனால என்னாச்சு, வட இந்தியாவில் இருந்த யாருக்கும் இந்த கம்ப்யூட்டரை பற்றி ஒன்றும் தெரியல. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, அந்த படத்தை கிடத்தெல்லாம் பார்த்துட்டு இது ஏதோ ஒகேஷ்னல் கோர்ஸ் போல இருக்கு, இந்த ஐடிஐயில் ட்ரைனிங் கொடுப்பாங்களே அந்த மாதிரி ஏதோ மெக்கானிக்கல் மெக்கானிக் வேலை போல இருக்கு, இதெல்லாம் போய் ஸ்கூலில் ஏன் சொல்லி கொடுக்குறோம், அதை வேணால் தனியாக வெளியே போய் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பாடத்திட்டத்துலேருந்து தூக்கிட்டாங்க. அப்போ நாம இங்கே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எழுபத்தி மூணுலேயே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை கொண்டாந்தா அது பொதுப்பட்டியல் போனதுனால என்னாச்சு, நாசமாக போச்சு. இல்லைன்னா இந்த கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பற்றி நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே நல்லா படிச்சிருந்திருப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் எழுபத்தி ஆறுலேயே வந்து முதல் முதல்ல மைக்ரோகாம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்யூட்டர் ஆர கம்பெனி ஆரம்பிச்சவர் சிவநாடார். அவரும் தமிழ்நாட்டுக்காரர் தான். இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனி. ஸோ இது போல பல விஷயங்கள் வந்து நம்ம இங்கே செய்ய முடியாமல் போகிறதுக்கு காரணமே என்ன பிரச்சனை, பல விஷயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் தலையிடுவது. ஒன்றிய அரசாங்கம் இராணுவத்தை பற்றி பாருங்க நீங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை நான் பிஎம் சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லி நான் பிஎம் ஸ்கூல் பிஎம் ஸ்ரீ அப்படின்னு ஸ்கூலை கொண்டாடுறேன்.